நீங்கள் எடுத்த முன்னெடுப்பு vengaivayal போகணும்னு. இப்போ அதே போல் நீங்கள் வேக vengaivayal போவதற்கான மிகச் சரியான நேரம் வந்திருக்கிறது. இவர்கள் யாரையோ குற்றவாளிகள்னு காட்டுறாங்கல்ல, நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க, vijay சொன்ன வார்த்தையை புரிஞ்சுக்கிறோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ள இது வேற ஒரு பரிமாணம் அடையுது. vijay அவர்கள் அங்கே போய்விடுவதற்கான ஒரு கால சூழலை காவல்துறை தராத வண்ணம் இன்னைக்கு நாளைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்பொழுது அவனை அடித்து கட்டாயப்படுத்தி அவன் குடும்பத்தை மிரட்டி குடும்பத்தில் உள்ள நபர்களை பலி கொடுத்து விடுவோம்னு சொல்லிட்டு நீ ஒத்துக்கடான்னு சொன்னாக்கா அவன் ஒத்துப்பான்ல. நீதிமன்றத்தில் போகும்பொழுது
இல்ல, அதையெல்லாம் நீதிமன்றம் அதையெல்லாம் நீதிமன்றம் பார்க்கும் தானே. அப்படியெல்லாம் அந்த சந்தேகங்கள் இல்லாத வகையில் தானே அதை நீதிமன்றமே ஏத்துக்கும்.
தமிழ்நாட்டில்
இவங்க குற்றவாளி இல்லைங்கிறத நீங்க எந்த அடிப்படையில வரீங்க?
ம்
கண்டுபிடிக்கலன்னு சொல்லி கண்டுபிடிச்சா இவங்க குற்றவாளி இல்லைங்கிறீங்க.
இந்த சம்பவம் நடந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. vengaivayal உள்ள அந்த தண்ணி டேங்க்ல அதை சுற்றி சிசிடிவி கேமரா வச்சிங்களா? பொன்முடி மீது சேத்த வாரி வீசிட்டார்ன்றது ஊருக்குள்ளே போலீஸை போட்டு சல்லடை போட்டு அலச வேண்டியது, பெண்கள் மீது கை வைத்து இழுக்க வேண்டியது. இந்த நொடி வரைக்கும் அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன நீங்கள் முயற்சி எடுத்துருக்கீங்க? இவர்கள் சொல்கிறாங்க இன்றைக்கி வந்து மதுரைக்கு அந்த டங் டங்ஸ்டன் அந்த ஊரை சார்ந்த மக்கள் வந்து முதலமைச்சரை சந்தித்து அழைச்சிட்டாங்க. இப்போ பாராட்டு விழா நடத்துவதற்காக போகிறாரு. கீழே போடுறாங்க, எனக்கு எதுக்கு இந்த பாராட்டு விழா, நான் அப்படி என்ன சாதனை பண்ணிட்டேன்னு ஒரு காமெடி இருந்துச்சுன்னா அதை தூக்கி கொண்டு வந்து போட்டுருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்,
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து vijay அவர்கள் vengaivayal செல்ல போறார் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் வந்திருக்குது. குற்றவாளிகள் பிடிப்பட்டாங்க அப்படிங்கிற செய்திகளும் வெளியே வருது.
ம்
கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளே சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே நீண்ட காலமாக இருக்கிற கோரிக்கை.
ம்
இப்போ அந்த அந்த குற்றவாளிகளை பற்றி வரக்கூடிய செய்திகளும் அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு காலம் கடந்தும் கூட சிபிசிஐடி நேற்று சொன்ன விவகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்களுக்கு கால அவகாசம் வேணும், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யல எங்களுக்கு கால அவகாசம் வேணும்னு சொல்லிட்டாங்க. முதல் நாள் மத்தியானம் அடுத்து சொல்கிறாங்க. அடுத்த நாள் மத்தியானம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மூணு பேரை நாங்கள் வந்து கைது செய்துவிட்டோம். அந்த மூணு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் திட்டமிட்டு vengaivayal மலத்தை கலந்திருக்கிறார்கள்னு பாதிக்கப்பட்ட சமூகத்தையே இன்னைக்கு வந்து அவர் குற்றவாளிகளாக கூண்டலை ஏற்றி ஏற்கனவே அவர்களை ஒத்துக்க சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க, அடித்தாங்க, சித்திரவதைப்படுத்தினாங்கன்ற மாதிரியான பல செய்திகள் இப்போ வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது, இது இன்றைக்கு vijay அவர்கள் vengaivayal சென்று விடுவார், சென்று விட்டால் இது தமிழ்நாட்டு அரசியலை தாண்டி இந்திய அரசியலில் அது மிகப்பெரிய முக்கியமான ஒரு பார்வையாக பார்க்கப்படும். என்னென்னு பார்க்கப்படும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் வந்து குடிக்கின்ற நீரில் மலம் கலக்கு கொடு மலம் கலந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கு வழி இல்லாமல் திராணியற்று போய் ரெண்டு வருஷம் உட்கார்ந்துருக்காங்க. என்ன ஆய்வு செய்தார்கள் ரெண்டு வருஷத்துல பார்த்தாக்க, வீடு வீடாக தட்டு கொடுத்து மலத்தை கொஞ்சம் வாங்கிட்டு போய் ஆய்வு எடுத்தாங்க. இதுதான் செஞ்சுருக்காங்க.
ம்.
இந்த ரெண்டு வருஷத்துல இதைத்தான் செய்திருக்கிறார்கள் பொழுது இது வந்து மிகப்பெரிய முக்கிய தேசிய செய்தியாக மாறும். ஏன்னாக்கா நீங்கள் ஆனா ஊனா மணிப்பூர் சொல்றதா இருக்கட்டும், இங்கே உத்தரப்பிரதேச சொல்றதா இருக்கட்டும், பல மாநிலங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய நீங்கள் உங்கள் மாநிலத்தில் எவ்வளவு ஒரு அவலமான நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறன்றதை அவங்க பேசும் பொழுது இது இந்த சர்ச்சைக்கும் இந்த தேசிய கவனம் பெறாமல் இருப்பதற்கு என்ன செய்வது? யாரும் மூணு பேரை கூப்பிட்டு பலிகடாவை ஆக்கிட்டாங்கன்றதான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லக்கூடியது, அதிமுகவிலிருந்து இன்னைக்கு பிரேமலதாலேருந்து எல்லாருமே ஒரு சேர சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கள்.
இல்ல, நீங்க ஆரம்பத்துல ஆரம்பத்துல vengaivayal குறித்து திமுக மீது வைக்கக்கூடிய பல விமர்சனங்கள் முக்கியமான ஒண்ணு அரசியல் ரீதியா வேங்கை வயலுக்கு இவ்வளவு நாள் நீங்க கண்டுபிடிக்கல, ஒரு சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்க, பெரியார் வழின்னு சொல்றீங்க, இன்னை வரை கண்டுபிடிக்கலங்கிறது தொடர்ந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா இருக்கு.
ம் ம் ம்
இப்ப குற்றவாளியை கொண்டு குற்ற குற்றத்தாக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. இவங்க குற்றவாளி இல்லைங்கிறத நீங்க எந்த அடிப்படையில வரீங்க?
ம்
கண்டுபிடிக்கலன்னு சொல்லி கண்டுபிடிச்சா இவங்க குற்றவாளி இல்லைங்கிறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த விஷயத்த?
இல்லை, அதைத்தானே இன்னைக்கு விடுதலை சிறுத்தையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லாமே அவங்க சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, பாதிக்கப்பட்ட எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்களை ஏற்கனவே திட்டமிட்டு மிரட்டி இருக்கிறார்கள். இந்த முறையும் அதே பாதிக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த நபர்களை வந்து குற்றவாளிகள்னு சொல்றது அப்போ வந்து இவன் தான் இழிச்ச வேணாம் உங்களுக்குன்ற மாதிரி இருக்குல்ல. உங்களுக்கு இந்த அரசாங்கத்தையோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகம் சொல்லக்கூடிய நபர்களையோ எதிர்த்து கேள்வி கேட்க முடியாமல் பல காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்க மக்களையே மீண்டும் பலிகடாவாக்குறது கூட்டணி கட்சி. ஆனால் திருமாவளவன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காலத்துக்கு பிறகு முதல் முறையாக திமுகவை வந்து எதிர்த்து இன்னைக்கு ஒரு விஷயத்த பேசியிருக்காருனாக்கா அது உள்ளபடி பாராட்ட வேண்டிய விஷயம். அதாவது பாதிக்கப்பட்ட எங்கள் சமூக மக்களையே நீங்கள் காவு கொடுக்கிறீர்கள், அப்போ இதற்காகத்தான் உங்களுக்கு இவ்வளோ காலமாக முட்டு கொடுத்தோமா, வேஸ்ட்டாக போச்சேன்ற மாதிரி தான் இப்போ அவர் கோவப்படுறாரு. நல்ல விஷயம்தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கான ஒரு வழிவகையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்குமானா எடுக்காது.
ம்.
இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றுவதற்கும் இந்த வழக்கில் இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகளை கண்டறியவும் இந்த வழக்கை வந்து தேசிய அளவில் கவனம் பெற வைப்பதற்கும் vijay தேவைப்படுகிறார்.
ம்.
நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நீங்கள் பெரிய தலைவர் சின்ன பையன் எப்படி சொன்னாலும் சரி, vijay is icon. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முகமாக vijay தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார் பொழுது இந்த vijay ஒரு இடத்திற்கு வந்தால் நேசியல் நேஷனல் நியூஸாக மாறுது. கிட்டத்தட்ட தேசிய ஊடகம் எல்லாருமே உள்ளே வராங்க. இதை தாண்டி பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் இந்த vijay என்ன செய்கிறான்ற ஒரு கவனத்தை பார்ப்பதால இந்த விஷயத்திற்கும் அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் அந்த மாணவி பாதிக்கப்பட்ட ரெண்டு விவகாரத்திற்கும் vijay நேரடியாக வந்தால் தமிழ்நாட்டுடைய பல அவலங்களுக்கு இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக vijay இருப்பார். அதை தவிர்க்க முடியாத சக்தியாக மாறிட்டார் பொழுது vijay அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் எடுத்த முன்னெடுப்பு vengaivayal போகணும்னு, இப்போ அதே போல் நீங்கள் வேக vengaivayal போவதற்கான மிகச் சரியான நேரம் வந்திருக்கிறது. இவர்கள் யாரையோ குற்றவாளிகள்னு காட்டுறாங்கல்ல, நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க. vijay சொன்ன வார்த்தையை புரிஞ்சுக்கணும், நடிப்பதில் வல்லவர்கள் திமுக வந்து நம்புற மாதிரி நடிப்பதில் வல்லவர்கள்ட்டு. அப்போ எந்த மாதிரி நடிப்பு நடிக்கிறாங்க, எவ்வளோ நாடகம் போடுறாங்கன்ற விஷயத்த ஏற்கனவே சொல்லியாச்சு. vijay அவர்கள் இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது களத்துக்கு வர வேண்டியது. நீங்கள் வந்தீங்கன்னா தான் இது அடுத்த வடிவம் பெறும்.
இல்லை, நான் இன்னொரு விஷ இன்னொரு விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு போ காவல்துறை விசாரணை செய்கிறாங்க, உடனடியாக செய்யல, கிட்டத்தட்ட ஒரு மூன்று ரெண்டரை வருஷம் இது நடந்திருக்குது.
ம். ம்.
விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் அவங்க அந்த சாட்சிகளின் அடிப்படையில் தான் தீர்ப்பு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிற.
ம்.
அப்போ நீதிமன்றத்தின் மீதான ஒரு நம்பிக்கையை நம்ம கையில விடுறோமா அப்படின்னு ஒரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்குங்கல்ல.
நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தின் அடிப்படையில் எல்லா விஷயத்தையுமே நம்ம எடுத்துக்கொள்ளலாமானாக்கா பல்கிஸ் பானு விவகாரம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? நீதிமன்றம் வந்து பல விஷயங்களை வந்து ஒரு முன்னுதாரணம் காட்டியிருக்கு. யார் யார் கூட வேணா இருக்கிறதெல்லாம் இங்கே தப்பு கிடையாது. அப்போது இதெல்லாம் வந்து நம்ம நீதிமன்றம் சொன்னதுனால இது சரின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது.
இல்லை, சாட்சியங்கள் தகுந்த சந்தேகத்துக்கு இல்லாம நம்ம வரும்போது நீதிமன்றத்தில் அதற்கு உண்டான விஷயத்தை எடுத்துப்பாங்க.
பட் இங்கே ஆரம்பத்திலே சந்தேகம் இருக்குன்னும் பொழுது நீதிமன்றம் வரைக்கும் நீங்கள் இதை கொண்டு போனாக்கா எப்படி சரி வரும்? நாளைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்பொழுது அவனை அடித்து கட்டாயப்படுத்தி அவன் குடும்பத்தை மிரட்டி குடும்பத்தில் உள்ள நபர்களை பலி கொடுத்து விடுவோம்னு சொல்லிட்டு நீ ஒத்துக்கடான்னு சொன்னாக்கா அவன் ஒத்துப்பான்ல. நீதிமன்றத்தில் போகும்பொழுது
இல்லை, அதையெல்லாம் நீதிமன்றம் அதையெல்லாம் நீதிமன்றம் பார்க்கும் தானே. அப்படியெல்லாம் அந்த சந்தேகங்கள் இல்லாத வகையில் தானே அதை நீதிமன்றமே ஏற்றுக்கும்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அப்படி நடந்ததே கிடையாது சார். நீங்கள் இயல்பாக பேசுங்க. அடித்து யாரையுமே ஒத்துக்க வச்சது கிடையாதா?
ம். ம்.
இல்லை பணம் கொடுத்து ஒத்துக்க வச்சது கிடையாது. இங்கே இங்கே இந்த சம்பவங்கள் வந்து இது போல் வந்து இது முதல் முறை கிடையாது.
ம்.
இங்கே வந்து அதிகாரம் வந்து யார் மேலே பாயுதுன்னு ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துங்க. ஒரு பாதிக்கப்பட்ட பத்து வயசு சிறுமி சார் பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அவங்க பெற்றவங்களை அம்மனமாக நிற்க வச்சு அடிச்சிருக்காங்க காவல்துறை பொழுது. அப்போ எந்த அளவுக்கு அடக்குமுறை எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ இது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் திமுகவிற்கும் மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இந்தியா லெவலில் வந்து ரொம்ப அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்னா அப்போ எவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்தாக்கா எவ்வளோ பேரை வந்து அடிச்சு கையால் உடைக்கிற நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம்.
அவனுடைய குடும்பத்தில் தூக்கி வச்சு மிரட்டினா அவன் ஒத்துப்பானா இல்லையா? அப்போ
இல்லை, இதையெல்லாம் அந்த த தமிழக காவல்துறைக்கு இவ்வளோ சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ இப்படி தொடர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசப்படக்கூடிய விஷயத்துல ஒரு உண்மை அல்லாத ஒரு குற்றவாளி கொண்டு வந்தா இது நமக்கு கெட்ட பேராக அமையும் அப்படிங்கிறத காவல்துறையை உணர்ந்திருக்க மாட்டாங்களா?
ம்
அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு குற்றவாளி இல்லாத ஒருவரை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க?
சார், கா காவல்துறை என்பது நீரை போல. நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ, எந்த கலர் உள்ள பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வடிவம் மாறும், நிறம் மாறும்.
ம்.
புரியுதுங்களா? காவல்துறையை இங்கே நம்ம நேரடியாக குறை சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. காவல்துறை ஒபே the order, அவ்வளோதான். ஆர்டருக்கு கட்டுப்பட்டு அவர்கள் செய்கிறார்கள் பொழுது இதை கொடுக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் யாராக இருக்கிறா?
ம்.
யாருக்கு அசிங்கம், யாருக்கு அவமானம், யார் ஆட்சிக்கு இது கலங்கம், யார் vijay உள்ளே வந்தால் எப்படி தேசிய லெவலில் கவனம் பட்டா இதைத்தான் நீங்கள் செய்றீங்கன்னு மோடியும் பிஜேபியும் கையில் எடுத்து இங்கே திமுகவை காரி துப்போம்னாக்கா துப்புமா துப்பாதா? அப்போது இதுக்கு எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுப்பாங்க? நீங்கள் வரலாற்றில் எவ்வளோ சம்பவங்கள் இருக்குது, எவ்வளோ பேர் அடித்து நிர்வாணப்படுத்தியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் காவல்துறை வந்து அடக்குமுறை உள்ளாக்கியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்பில் மிளகாத்தூள் தடவி அந்த பெண்ணை சித்திரவதைப்படுத்தினது பாலியல் வன்புணர்வு செஞ்செல்லாம் காவல்துறையோட தர தரப்பில் தான் செய்யப்படுது நம்ம பார்த்துருக்கணும் பொழுது, அப்போ எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடிய லெவலில் அவங்க போகிறாங்கன்னா அதற்கு காரணம் அவர்கள் கொடுக்கப்படக்கூடிய அழுத்தம். அந்த அழுத்தத்தை யார் கொடுக்குறான்னு உங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது.
ம்.
இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு விஷயம் தெரியாமல் இத்தனை கட்சிகள் போராடுமா சொல்லுங்கள்?
எவ்வளோ இதில் பொலிட்டிக்கல் ட்ராமா இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாக்கா, விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் நல்லா பாருங்க, செத் குத்துனவன் நண்பனாக இருந்தால் செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அது அவருக்கு தான் பொருந்தும். திமுக என்ன செஞ்சாலும் கம்முன்னு இருப்பார். அதையே விட்டுட்டு உடச்சிட்டு வெளியில வந்து இல்லை இது வந்து பாதிக்கப்பட்ட சமூகத்தையே நீங்கள் காவு கொடுக்குறீங்கன்னா ஒத்துக்க மாட்டேன், சிபிஐ கொண்டு வந்தே ஆகணும்னு அவர் சொல்றாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லுது, அதிமுக சொல்லுது, பிரேமலதா சொல்றாங்கன்னும் பொழுது அப்போ இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை நம்ம கண்டறியணும். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட நபர்கள் வாக்குமூலமும் கொடுத்துருக்குறாங்க, மிரட்டினாங்க, ஒத்துக்க சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி கடந்த காலத்தில் அவங்க சொல்லக்கூடிய வாக்குமூலம் இருக்கணும் பொழுது, இன்றைக்கு vijay போய்விட்டால் இது பெரிய தலைவலி, அசிங்கம், அவமானம், கவனம் பெற்றுவிடும். அடுத்து அடுத்து இது அடுத்த க ஒரு பரிமாண வளர்ச்சி அடையும். நம்மளுடைய எதிர்காலத்திற்கு யாருக்கு உதயநிதிக்கு இன்பநிதிக்கெல்லாம் தடையாயிரும்ன்றதுக்காக தான் அவசர கதியில் இப்படி செய்யப்பட்டதுன்ற ஒரு ஒரு கிளியர் கட்டான ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. சந்தேகம்ன்றதை தாண்டி அவர்களுக்கு நூறு சதவீதம் தெரிகிறது இது வந்து போலியாக சித்தரிக்கப்பட்ட கேஸுன்றதுனால இது வந்து காவல்துறையிட்டையோ முதலமைச்சர்கிட்டயோ போட்டால் நியாயம் கிடைக்காது.
ம்.
அப்போ எங்கே போகணும்? பொதுவெளிக்கு வரணும், ஊடகத்தில் பேசணும், சிபிஐக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லணும்.
ம்.
இதை குறித்து வந்து நீதிமன்றமும் இதை கவனத்தை இந்த கவனம் ஏற்கணும். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் போலனாக்கா இது வந்து போராட்ட வடிவம் பெறணும். அதற்காக தான் இன்றைக்கி விடுதலை கட்சி சார்பாக விடுதலை கட்சி சார்பாக இன்றைக்கு vengaivayal வந்து ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ண அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு காவல்துறை இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை நாள் காவல்துறை போச்சாங்க.
ம்.
சரி, நான் என்ன இயல்பாக ஒன்றே ஒன்று கேட்குறேன் சார். இந்த சம்பவம் நடந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. vengaivayal உள்ள அந்த தண்ணி டேங்க்கில் அதை சுற்றி சிசிடிவி கேமரா வச்சிங்களா? இந்த நொடி வரைக்கும் இருக்கா? அந்த ஊர் மக்களை கண்காணிக்கிற வகையில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்களா? பொன்முடி மீது சேத்த வாரி வீசிட்டார்ன்றது ஊருக்குள்ளே போலீஸை போட்டு சல்லடை போட்டு அலச வேண்டியது, பெண்கள் மீது கை வைத்து இழுக்க வேண்டியது. இந்த நொடி வரைக்கும் அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன நீங்கள் முயற்சி எடுத்துருக்கீங்க? வீடு வீடாக தட்டு கொடுத்து பேரை சொல்லி வாங்கிட்டு கொண்டு போய் ஆய்வு பண்ணீங்க, அது ஒன்று தானே செஞ்சுருக்கீங்க. இதுதான் உங்களுடைய அறிவியல் நுட்பத்தோடைய பரிணாம வளர்ச்சியான்னு நான் கேட்குறேன்.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் சிசிடிவி இருக்கக்கூடிய ஊருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் சிசிடிவி வேலை செய்யலைன்னு சொல்கிறீங்க. எங்கே சிசிடிவி வைக்கணுமோ, அதுக்கப்புறம் கண்காணிக்கணுமோ, இந்த யாரெல்லாம் வந்து நம்ம நோட்டு போடணுமோ, விசாரணை வளத்துக்குள்ளே கொண்டு வரணுமோ அதை செய்யவே இல்லை. அப்போ ரெண்டுக்குமான முரண் உங்களுக்கு புரிகிறதா? அப்போ ஒட்டுமொத்தமாக அங்கே ஒரு பெரும்பான்மையான சமூகத்தை காப்பாற்ற வேண்டிய அவசியமும், அங்கே இருக்கக்கூடிய சாதிய ஓட்டுகளை வந்து திருடுவதற்கான வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறீங்க. அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப திரும்ப தலித்துகளையும் சிறுபான்மை மக்களையும் காவு கொடுக்கக்கூடிய வேலையை இந்த திமுக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றதா இன்னைக்கு யதார்த்தமான குற்றச்சாட்டு.
இப்போ vijay அவர்கள் vengaivayal செல்வார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வெளியே வந்துச்சு.
ம்
இப்போ இந்த நிலையில இப்படி ஒரு சிபிஐ கோரிக்கைகள்லாம் வலுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ vijay அவர்கள் vengaivayal கொடுத்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமாக ஒரு வாரத்தில் vijay அவர்கள் vengaivayalுக்கு செல்வதற்கான முன்னெடுப்பை எடுப்பார். ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இது வேற ஒரு பரிமாணம் அடையுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. vijay அவர்கள் அங்கே போய்விடுவதற்கான ஒரு கால சூழலை காவல்துறை தராத வண்ணம் இன்னைக்கு காவல்துறை குமிக்கப்பட்டிருக்கு. கேட்டாக்கா விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த கட்சிகள் உள்ளே வரும், அப்போ போராட்ட வடிவம் வேறு மாதிரி பெறும்ன்றதுனால இது vijay அவர்களை வந்து அங்கே போக விடாமல் சொல்வதற்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் vijay அவர்கள் பாதுகாப்பு நீங்கள் கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க, என்னை வந்து அங்கே போய் நான் போய் போக போகிறது பாகிஸ்தான் பார்டர் கிடையாது, தீவிரவாதி என்னை யாரும் சுட போகிறது கிடையாது, நான் போக போகிறது எங்கே போக போகிறேன்?
ம்.
என் ஊருக்குள்ளே என் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நான் பார்க்க போகிறேன்னும் பொழுது இதற்கும் நீங்கள் தடை விதித்தால் நான் இதற்கு அடுத்த ஸ்டெப்பாக நான் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை ரியாக்ட் பண்ணுவேன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு நிச்சயமாக vijay அங்கே போகணும்.
ம்.
vijay அவர்கள் நீங்கள் அந்த இடத்திற்கு போய் ஒரு கவனம் ஈர்ப்பு கொண்டு வந்தால் மட்டும்தான் இது உடனே வந்து இவர் அங்கே போனதுக்கு பிறகு தானே ஜி ஸ்கொயர் உள்ள வெளியில் ஓடியாருது. பரந்தூருக்கு போன பிறகு தான் ஜி ஸ்கொயர் வெளியில் வருது. ஒரு மற்ற இந்த திமுக வந்து தனியாக ஒரு குழுவை போடுதுன்னும் பொழுது அப்போது இவர்களை செய்ய வைப்பதற்கான அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஐக்கானாக vijay இருக்காருன்னும் பொழுது நிச்சயமாக மக்களுக்காக மக்கள் நலனுக்காக இதை நீங்கள் செய்யுங்க, நீங்கள் மக்களுக்காக செய்யுங்க, மக்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திருப்பி செய்யும்.
இப்போ இன்னொரு பக்கம் டங்ஸ்டன் விவகாரம்.
ம்
டங்ஸ்டன் விவகாரம் முதல்ல சட்டமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. என் உயிரே நான் நான் இருக்கும் வரை இதை செயல்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்வரே அறிவிச்சாரு.
ஆ சூப்பர்.
இப்போ அந்த திட்டம் கைவிட கைவிடப்பட்டிருக்குது. ஒன்றிய அதாவது மத்திய அரசே அதை அறிவிச்சிருக்குது.
ம்
இப்போ அந்த விஷயத்துக்கு ஒரு பக்கம் இதுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பக்கம் சொல்றாங்க.
ம்
முதல்வருக்கு இதுல எந்த பங்களிப்பும் கிடையாது, அண்ணாமலை அவர்களுடைய கொடுத்த அழுத்தம் தான் இது நடக்குது அப்படின்றாங்க.
ம்
சிலவித மக்கள் போராட்டம் இப்படி எல்லாம் ஒரு பக்கம் பேசப்படுது. இப்போ டங்ஸ்டன் விவகாரத்துல கிரெடிட் வந்து யாருக்கானது? முதலமைச்சர் தங்களுக்கான வெற்றியா பறைசாற்றத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ முதலமைச்சர் அவர்கள் அடுத்து வந்து இப்போ பரந்தூருக்கு போகிறாரு, அப்படி தானே? இல்லை கேட்குறேன் சார், எங்கே போகிறாரு? இப்போ பரந்தூர் தானே போகிறாரு?
இல்லை இல்லை, டங்ஸ்டன் அரித்தா அரிப்பட்டி அரித்தாப்பட்டி தான் போறாரு.
பாராட்டு விழா எடுத்திருக்காங்களே, இப்போ பரந்தூர் போகலையா? இல்லை எனக்கு இயல்பாக கேட்குறேன், பரந்தூர் மக்களும் இதே மாதிரி ஒரு பாராட்டு விழா எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, அங்கே போகலையான்னு கேட்குறேன்.
ம்
முதல்வர் சொன்ன வார்த்தை என்ன சொன்னார்னு சொன்னீங்க? நான் இருக்கும்
நான் இருக்கு வரை அந்த திட்டத்தை செயல்படுத்த விட மாட்டேன்.
நான் இருக்கிற வரைக்கும் வேற எவனையும் இந்த வேலையை செய்ய விட மாட்டேன், நான் தான் செய்வேன் பரந்தூரில். புரியுதுங்களா? நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் சொ திமுக சொல்லக்கூடிய வார்த்தையை எப்பயுமே கவனமாக பாருங்கன்னு சொல்லியிருக்கேன் நான் சார். அண்ணா மண்ணு பெரியார் மண்ணுவா மண்ணை மண்ணை தேடி கொண்டு போய் விற்பானுங்க. கஞ்சா ஒழிச்சிட்டோம் போதை ஒழிச்சிட்டோன்னு வாங்க, எல்லாம் திமுக பண்ணி ஒழிச்சு வச்சிருப்பான், எடுத்து விற்பானுங்க ஜாஃபர் சாதிக் போல பல நபர்கள். அப்போது இப்போவும் நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் போது நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் வந்து அந்த நிலத்தை தூக்கி தாரவார்க்குமே தவிர நீங்களாம் வந்து எடுக்க முடியாது.
ம்.
கிட்டத்தட்ட இது வந்து மக்கள் போராட்டம், இது வந்து பேர பெரிய வடிவம் பெறுகிறது. இன்றைக்கு அரசியல் சூழல் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எலெக்ஷன் நெருங்கி வரை கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த இடத்துல கை வைப்பது சரியாக வராது, மக்களுக்கான பிரச்சனை பெருசாகுதுன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் அந்த நிகழ்ச்சியை குறிப்பாக சொல்ல போனாக்கா அந்த ஏலத்தை ரத்து பண்ணுறாங்க. ஏலத்தை நடத்த போறேன்னு சொன்ன பொழுது திமுக தடுக்கலை. வெக்கங்கட்ட நபர்கள் எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இவர்கள் தடுக்கவில்லை, இவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மத்திய அரசே பார்த்து நிப்பாட்டிய பிறகு லேபிள் விட்டுறதுக்கு முதல் ஆளாக ஓடியாந்தாச்சு.
இல்ல, மத்திய அரசே பார்த்து நிப்பாட்டிச்சா? என்ன சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வந்தது திமுக தலைமையிலான அரசு தானே.
அப்போ அதை ஏன் பரந்தூர் கொண்டு வர வேண்டியதானே? vengaivayal கொண்டு வந்தீங்களா? கள்ளக்குறிச்சி கள்ளசாரம் மருந்து கொண்டு வந்தீங்களா?
இல்ல, இந்த விஷயத்துல vijay அவர்களே ஒரு வரவே வரவேற்றார் தானே. டங்ஸ்டனை நீங்க எடுத்த ஒரு நிலைப்பாட்டை வரவேற்கிறேன்னு சொன்னாரு. அப்ப திமுக அரசு இதுல வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க தானே.
ம் கொண்டு வரக்கூடாதுன்னு எடுத்துட்டாங்களா? இல்லை வந்து கொண்டு வருவதற்கான எடுத்தீங்கனாக்கா மறுபடியும் மறுபடியும் விவசாய நிலங்களை இந்த அரசாங்கம் எப்போ அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க நான் தெளிவாக சொல்லட்டுமா?
ம்.
இவர்கள் அந்த ஏலத்தை தடுத்து நிப்பாட்டுவதற்கு எந்த வழிவகையும் செய்யலைன்ற செய்தி வந்த பிறகும், இதை வந்து பிஜேபி எடுத்து வெளியில் விட்ட பிறகும் இந்த இந்த நாடகம். vijay சொன்ன வார்த்தையவே நீங்கள் சொன்னதுக்காக நான் சொல்கிறேன், நடிப்பதில் வல்லவர்கள்.
ஒரு நடிகரிடமிருந்து, ஒரு தலை சிறந்த ஒரு நடிகனிடமிருந்து முதலமைச்சர் ஒரு இந்த நடிகர் என்ற ஒரு பாராட்டு விழா வாங்கிறாரு, ஒரு பாராட்டுக்கான பட்டத்தை வாங்குறாருன்னா அது பெரிய விஷயம் தான். அதை நான் ஒத்துக்கல, கேட்டுங்களா?
ம்.
தலை சிறந்து நடிக்கக்கூடிய வல்லவராக திமுக ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. நம்புவது போல் நடிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்பட்டமாக திமுக தடுக்க தவறிடுச்சுன்னு சொன்ன பிறகு இது ஒரு கபட நாடகம். இன்னைக்கு தொள்ளாயிரத்தி பத்துல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆகி போச்சு. ஏன் போகலை? இவர்கள் சொல்கிறாங்க இன்னைக்கு வந்து மதுரைக்கு அந்த டங் டங்ஸ்டன் அந்த ஊரை சார்ந்த மக்கள் வந்து முதலமைச்சரை சந்தித்து அழைச்சிட்டாங்க. இப்போ பாராட்டு விழா நடத்துவதற்காக போகிறாரு.
ம்.
கீழே போடுறாங்க, எனக்கு எதுக்கு இந்த பாராட்டு விழா, நான் அப்படி என்ன சாதனை பண்ணிட்டேன்னு ஒரு காமெடி இருந்துச்சுன்னா அதை தூக்கி கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இதே முதலமைச்சர் இதே மாதிரி ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பரந்தூருக்காக கொண்டு வாங்க.
ம்.
அந்த மக்களுடைய நிலத்தையும் அந்த வாழ்வாதாரத்தையும் மண்ணுக்கு மண்ணான மண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மையும் இழக்க விடாமல் நீங்கள் வந்து அதற்கு ஒரு தீர்மானத்தை போட்டு அதை நீங்கள் நிப்பாட்டி கொண்டு வாங்க. உங்களை நாங்கள் கடுமையாக விமர்சிக்காமல் உங்களுக்கு ஒரு பாராட்டு எடுக்கிறோம். உங்களை
ஏதோ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்கல்ல, ஆமா, விளைநிலங்கள் மக்களை பாதிக்காத வண்ணம் நாங்க செயல்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்களே.
எப்படி ரன்வே அது மேலே ஏரி மேலே தான் வருது.
ம்.
ஏரியை கீழே விட்டுட்டு மேலே ரோடு போடுவீங்களா? ரோடு பறந்து வாங்கி மேலே போடுவீங்களான்னு கேட்குறேன். பறந்து விட்டுறதுனால பறந்துக்கிட்டே இருக்க மாதிரி ரோடு போட போறீங்களான்னு கேட்குறேன்.
ம்.
எப்படி சாத்தியம்?
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா சார், இவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறேன்றீங்க.
ம்.
மாற்று இடம்னா மாற்று ஏரியும் மாற்று விவசாய நிலத்தையும் கொடுத்துருவீங்களா? உங்களால் உருவாக்க முடியுமா?
ம்.
உங்களால் வந்து இருப்பதை அழிக்க முடியும். இயற்கையாக ஒரு விஷயத்தை உங்களால் உருவாக்க முடியுமா? முடியாதுல்ல. முடியாத விஷயத்தை ஏன் செய்றீங்க? அப்போது உங்களால் எது முடிகிறதோ அதை செய்யணும்னாக்கா மக்களுக்காகத்தான் ஒரு அரசாங்கம், ஒரு ஆட்சி, இந்த ஒரு கட்டமைப்பு எல்லாமே. மக்களே வேணான்னு சொல்லும்போது கம்முன்னு பொத்திக்கிட்டு அந்த விஷயத்தை கேன்சல் பண்ணிட்டு, இன்னும் மோடி கண்டிப்பாக எனக்கு அந்த இடம் தான் நடம் பிடிச்சாரா என்ன? இல்லை ஃப்ளைட் வந்து நாங்கள் அங்கே இறங்கினா தான் படக்குன்னு தண்ணிக்குள்ளே மூழ்கி போக முடியும்னு சொல்லிச்சான்னு நான் கேட்குறேன்.
ம்.
இல்லை இல்லை. அப்போது இந்த யதார்த்த உண்மையை புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்கள் பாராட்டு விழா நடத்துவதற்காக கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வெக்கம் இல்லாமல் நீங்கள் மதுரைக்கு போகிறீங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தை கவனம் பெறணும். இந்த பக்கம் இவ்வளோ பெரிய மக்கள் பதிமூணு கிராமங்கள் போராடி கொண்டிருக்கிறது. இருக்கு இது இத்தனை கட்சிகள் வந்து இவ்வளோ பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது நீங்கள் இவ்வளோ பெரிய இயற்கையை அழிச்சிட்டு நீங்கள் அங்கே போய் வந்து பாராட்ட கலந்துக்கிறீங்கனாக்கா உங்கள் மீதான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவலம் வந்து ஒரு கேவலமான ஒரு பார்வையாக மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, எப்படி நடித்து எப்படி நாடகம் போட்டு அப்போ வந்து எவ்வளோ பெரிய ஆதாயம் இந்த இந்த ப்ராஜெக்ட் மூலம் இவர்களுக்கு இருக்க போகுது. இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கோடியா எவ்வளோ சொல்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அதில் வந்து எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ எங்களுக்குன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பங்கு போட்டுக்கிட்டு எங்கள் நிலத்தை காவு கொடுத்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்களான்றதான் மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கணும் பொழுது முதல்வர் தான் பதில் சொல்ல வேண்டும்.
ம். சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.